Sir வணக்கம். சார், டிசிஎஸ் டாட்டாவுடைய அந்த கம்பெனி IT sector, so கிட்டத்தட்ட 12,000 எம்ப்ளாயீஸை வந்து லே ஆஃப் பண்ண போகிறாங்க, பணி நீக்கம் செய்ய போவதாக தகவல்கள் வந்திருக்கு. இது ரொம்ப ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலாக பார்க்கப்படுது. குறிப்பாக ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய வருகையினுடைய எதிரொலியாக வந்து நாங்கள் நீக்கிறோம் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து செஞ்சுருக்காங்க. இந்த நிறுவனம் மட்டுமல்ல, இன்னும் இன்டர்நேஷ்னல் மல்டிநேஷ்னல் நிறுவனங்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்டெல்ல இருந்து 21,400 நிறுவனங்கள் பணியாளர்களை வந்து நீக்க போவதாகவும், டெல் நிறுவனத்திலேருந்து 12,500 பேரும், மைக்ரோசாஃப்ட்லேருந்து 9,000, இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ் மஷின் 8,000. ஸோ பல ஆயிரக்கணக்கான ஊழியர்களினுடைய வாழ்வாதாரம் சில அடுத்த மாதங்கள்ல வந்து இப்ப கேள்விக்குறியாக போகிறத நம்மளால பார்க்க முடியுது. எப்படி பார்க்குறீங்க இந்த ஏஐனுடைய வருகை மனிதனை வந்து எந்த அளவுக்கு உள்ளாக்கி?
மனித இனத்துக்களுடைய அழிவை உண்டாக்க போகிறது ஏஐ தான். அதை நீங்கள் நிறுத்தலைன்னா நீங்கள் மனித இனம் அழிஞ்சிடும். இப்போ என்ன மாதிரி கிழவர்கள் நாங்கள் முடிஞ்சிடறோம். நீங்கள்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. என்னுடைய கல்லூரியில் ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு பசங்க வரல. ஐடி எப்படி போச்சு தெரியுங்களா? மருத்துவக் கல்லூரி இடம் கிடைச்சா கூட வேணாம்னு சொல்லிட்டு ஐடிக்கு வந்தாங்க. ஐடி பூம், டைடல் பார்க்கெல்லாம் அதனுடைய அடையாளம்.
ம். ம். ம்.
நீங்கெல்லாம் காணும். இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுதுன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. ஏற்கனவே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு உங்களுக்கு. நீங்கள் செல்போன் எடுத்து நீங்கள் மெசேஜ் போட்டீங்கன்னா அடுத்த வார்த்தை என்ன போட போறீங்கன்னு அது சொல்லிடுது.
<laughs>
ஹாப்பி பர்த்டேன்னு போட்டோம், ஹாப்பின்னு போட்டத உடனே பர்த்டே அதுவே வருது.
ம்.
ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரின்னு அடிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு அது பர்த்டேன்னு அடிக்குது.
ஓ.
அதை அவன் இல்லைப்பா நான் இதை அடிக்க போகிறேன், என்ன விடு, என்ன சிந்திக்க விடுன்ற. இப்போ நம்ம செல்போன் நம்மளை கமாண்ட் பண்ணுது, இதுதான் அடிக்க போறேங்குது.
ஓ.
இப்போ வந்துருச்சு அது.
ஆமா. ஆமா, ஆமா.
அதனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய முகம் மட்டும் இருந்தால் போதுங்க, என்ன வேணாலும் படங்களாக வருது. அந்த ஏஐ என்ன பண்ணுங்கிறதுக்கு வந்து உதாரணம் வந்து லயன் கிங்குங்கிற படம். அந்த படத்தில் வந்து வால்ட் டிஸ்னி எடுத்தாங்க. நடிகர்கள் தேவையில்லை, செட்டிங் தேவையில்லை, கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு ஏஐ போட்டிங்கன்னாக்கா பூரா படத்தையும் எடுத்து போடலாங்க. இன்னைக்கு ஒரு சீரியல் வருது ராமாயணம்னு, அவங்க ஏஐயில் தான் பண்ணுறாங்க. பூராவுமே பின்னாடி பூராவுமே பேக்ரவுண்ட் பூராவுமே ஏஐ தான். ஆட்களை வச்சுட்டு பிளாக் ஸ்க்ரீனை தொங்க விட்டுக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. செட்டிங்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது மாதிரி வெறும் இப்போ சினிமாவை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கம்ப்யூட்டர் இனிமேல் என்னத்துக்கு தேவை? நான் என்ன நினைக்க போறேங்கிறத சொல்லிடுது. உன் புத்தி இப்படிதான்டா போகுங்குது.
ஒன்றுமில்லை. இப்போ 20 வருஷம் ஆட்சியில் இருப்பேன்னு சொன்னார் இப்போ அமித்ஷா.
ஆமா, ஆமா.
ஒன்று ஏஐ விடுமான்னு பார்த்துக்க.
<chuckles>
நீ இன்னும் ராமர் கோயில் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிற, இன்னும் கலியுகத்துக்கே வர்ற, திரேதாயுகத்தில் இருக்கிற.
ம். உங்களை போன்றவங்கலாம் இவிஎம் ஹேக் பண்றான்னு சொல்றீங்களா சார்? உங்களை போன்றவங்கலாம் இவிஎம் ஹேக் பண்றாங்கன்னு சொல்றீங்களா சார்?
இவிஎம் ஹேக் பண்ணுறதே ஏஐ தானே, அதில் வந்தது தானே.
ஓ!
அதனால தானே இவங்க மாற்ற மாட்டேங்கிறாங்க.
ம்.
நாளைக்கு ஏஐ வந்ததுக்கப்புறம் இந்த ஹேக் பண்ணுற இவிஎம் அதை காட்டி கொடுத்து விடுங்க,
ஓ! அத ட்ரேஸ் பண்ணிடும்ன்றீங்க. அத வந்து ஐடென்டிஃபை பண்ணிடும்.
அதை ட்ரேஸ் பண்ணிடும், ஃபேக் அப்படின்னு காட்டிடும்.
ஓ!
எலெக்ஷன் it's a fake. இப்போ வந்து ஒரு ப்ளூ ஃபில்ம் ஏதோ போட்டோம்னாக்கா அதை க்ளீனாக வருது, it's a fake அப்படின்னு வந்துடுது,
Deep fake. ம்.
டீப் ஃபேக்குன்னு வருது. ரீல்ஸ்னு ஒரு இது வருது, வீடியோன்னு ஒரு ஆப் வருது. இஷ்டத்துக்கு வந்து பெண்களை ஆபாசத்தினுடைய உச்சத்தில் கொண்டு போய் விடுறாங்க. அவங்க போஸ்ட் கொடுத்தாங்களா இவனுங்களா உருவாக்குனாங்களா ஒன்றும் தெரியல.
ம்.
ரோபோட்டிக்ஸ் வந்துருச்சு. அந்த பேர் மறந்துட்டேன், அது சோஃபியா.
ம்.
அந்த ரோபோட்டிக் உருவம் வந்து அதை வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க டிவியில்.
ம். ம்.
பிபிசி இன்டர்வியூ பண்ணுது. ரோபோ அழகான பெண்ணா வந்து வந்து உக்காந்துக்கிட்டு பதில் சொல்லுது. ஒரு ஜோக் அடின்னா ஜோக் அடிக்குது.
ஓ!
ஏ எங்கேயோ போயிடுச்சு, உருவத்தை உண்டாக்கிட்டீங்க.
ம்.
இதை வந்து இன்னைக்கு நேற்று சொல்லிங்க, 80ஆம் வருஷத்துல வந்த லோகான்சரானுங்கிற படத்துல அது அதுலேயே காட்டிடுறாங்க.
ஓ!
ஃபியூச்சரில் கம்ப்யூட்டர் என்ன பண்ணுன்னு காட்டுறாங்க. நான் அப்போ 1000 தடவை சொல்லியிருக்கேன். ஹேலோகிராம் அதை யூஸ் பண்ணி உங்களுடைய கற்பனையில் நீங்கள் வந்து ஒரு உனக்கு செக்ஸ் வேணும்னாக்கா ஒரு ஆள் தேவையில்லை. கண் எப்படி இருக்கணும், மூக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லி வரிசையாக காட்டுது. இந்த கண்ணு வேணும், இந்த மூக்கு வேணும், இந்த உடம்பு வேணும், இப்படி வேணும்னு சொன்னால் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு உருவத்தை, இதுதானே நீ கற்பனை பண்ண பெண் அல்லது ஆண் அப்படிங்குது. ஆமாம் அப்படின்னு ஹேலோகிராமில் அது அப்படியே வர்ச்சுவல் ரியாலிட்டி இமேஜ் வருது. செக்ஸ் வச்சுக்கிறான், அது முடிஞ்சதுக்கு பிறகு காணப்படுது.
ம்.
மனித இனமே அழிஞ்சிட போகுது, குழந்தைகள் பிறக்க போகிறதில்ல. இப்படித்தான் ஏதோ டைனோசர்ஸ் ஏதோ பண்ணி மாட்டிக்கிட்டு காலியாயிருது. மனிதன் பூமிக்கு வருவதற்கு முன்னால் டைனோசர் தான் இங்கே இருந்தது. மனிதன் அதை பார்த்ததே கிடையாது.
ம். ம்.
ஆனால் அதுக்கு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எங்கெங்கேயோ கிடைக்குது,
எலும்புகள் எல்லாம் கிடைக்குது.
எலும்புகள்லாம் கிடைக்குது.
ம்.
அதுங்க ஏன்டா ஒரே நாளில் திடீர்னு எப்படி காணாமல் போச்சுங்கிறது இதுவரையிலும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. இது மாதிரி ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கும்.
ஓ! இது மனித அழிவுக்கான ஒரு பாதை தான் சொல்றீங்களா?
அழிவுக்கான அறிவியலில் வந்து நீங்கள் ஒரு இடத்துல நிறுத்தலைன்னா இது எங்கேயோ கொண்டு போகும்.
ஏஐ. ம். ஓ! ஓ! ஏற்கனவே இப்ப சிட்டுக்குருவி போன்ற இனங்களே இல்ல.
இல்லையா? உங்களுடைய இவங்களை உங்க நீங்கள் தான் ரெண்டு கட்டானா இருக்கிறவங்க.
ம்.
வயோதிகமும் இல்லை, இளமையும் இல்லை, நடுப்பதில் இருக்கிறீங்க. நீங்கள்லாம் தான் இந்த மாற்றங்களை சமாளிக்க முடியாமல் தடுமாறும். புதுசாக பிறக்கிற குழந்தைங்க அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போடுது. எத்தனை வருஷத்துக்கு மிக மனித இனத்தை வச்சுக்கிட்டு இருக்க போறீங்கன்னு தெரியல. மனித இனம் தேவையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்ஹ்ம்.
ஏன்னா இயற்கையோடு ஒத்து போகாதவன் மனிதன்.
ம்ஹ்ம்.
மற்ற எல்லா பிராணிகளும் இயற்கையோடு ஒத்து போகுது.
ம். இப்ப இந்த ஏஐலயே எல்லாவற்றையும் தேடுறது மூலியமா மூளையையும் மழுங்கடிக்க செய்து, மூளையோட செயல்திறன ரொம்ப கணிசமா குறைக்குதுன்னு.
நீங்கள் செயல்படவே இருந்தீங்க. இப்போ எதுனாலும் நீங்கள் உடனே செல்போன் எடுத்துல தேடுறீங்க.
ம்.
வாய்ப்பாடு வந்து எங்களுக்கு 16ஆம் வாய்ப்பாடு வரலும் மனப்பாடமாக எங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
நீங்கள் பசங்களுக்கு வாய்ப்பாடு நம்ம சொல்லி தர்றது இல்லை, எடுத்து போடுறான், அதான் வந்துருச்சுங்க. அது ரைட்டாக தப்பான்னு வெரிஃபை பண்ணுறதுக்கு நம்ம புத்தி இல்லை. இன்றைக்கே கம்ப்யூட்டருடைய ஆதிக்கம் வந்துருச்சு. 2001 ஸ்பேஸ் ஓடிசிங்கிற ஒரு படத்தில் பாருங்கள், ஜூபிட்டருக்கு போகிறதுக்கு ராக்கெட் விடுறது எப்படி, அது கம்ப்யூட்டர் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு காட்டுவாங்க. வெஸ்ட் வேர்ல்டுன்னு ஒரு படம், இந்த தீம் பார்க்கெல்லாம் எப்படி கம்ப்யூட்டரில் ஆப்ரேட் ஆகி அது எவ்வளோ பெரிய ஆபத்தை கொண்டு போடுங்கிறத காட்டுறேன். கணினியே உங்களுக்கு ஆபத்தை உருவாக்கிடுச்சு, பல விஷயங்களை நம்மளை மாற்றிடுச்சு. இப்போவே பாருங்களேன், வர்த்தகமெல்லாம் ஒழிஞ்சு போயிடுச்சு. இல்லை, ஆன்லைன் வர்த்தகம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கடை கடைக்கு எங்கே போகிறீங்க?
ம்ஹ்ம்.
ஆன்லைன் வந்ததுக்கப்புறம் எந்த ஆஃபீஸுக்கு நீங்கள் போகிறீங்க? வீட்டில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் முடிஞ்சு போச்சு. இங்கே இருக்காங்க, ஒருத்தர் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறாரு, ஒருத்தர் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறாரு, ரெண்டு பேரும் இங்கே இருந்துக்கிட்டு தான் பண்ணுறாங்க.
ம். சென்னையில இருந்தே வொர்க் பண்றாங்க.
பார்க்கறது
ம்.
பார்த்ததே இல்லை.
ம்ஹ்ம்.
அப்படி இருக்கும்போது எனக்கு ஆப்ரேஷன் வந்து ப்ராஸ்டேட் சர்ஜரி பண்ணும்போது அமெரிக்காவில் இருக்கிற டாக்டர் என்னை கைட் பண்ணுறாரு. அந்த இந்த இடத்துல இப்படி பண்ண, இந்த இடத்துல இப்படி பண்ண, அங்கே பார்த்துக்கிட்டு மானிட்டரில்
ஓஹோ! நீங்க அத செயல்முறைப்படுத்துறீங்க.
நான் ஆப்ரேஷன் தேட்டரில் படுத்துக்கிட்டு இருக்கிறேன், நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், நானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஓஹோ! ஓ! <laughs>
நானே கேட்குறேன் அவர்கிட்ட, சார் இது இப்படி இருக்குது, it's okay, don't worry about it அப்படிங்கிறார்.
ஆ.
அதான் இது சர்ஜரி இங்கேருந்து போகிறோம். அமெரிக்கன் டாக்டருடைய இது வந்து சேவை அமெரிக்காவுக்கு போகாமல் எனக்கு இங்கே கிடைக்கும்.
ம். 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 ம்.
இப்படி வரும்போது ட்ராவல் எங்கே இருக்க போகுது?
ம். இப்போ வரும் தலைமுறை இளைஞர்கள் இப்ப கல்லூரி முடிச்சுட்டு, இப்போ அவங்க கல்லூரி படிப்புக்கு சில சேர இருப்பாங்க. அடுத்து ஹையர் செகண்டரி படிக்க சேர இருப்பாங்க. இப்ப அவங்கலாம் எந்த துறைய வந்து குறிப்பா தேர்ந்தெடுக்கணும்? இப்ப IT sector இப்போ முழுக்க முழுக்க கேள்விக்குறியா இருக்கு. சாரசாரியா இப்ப வந்து வீட்டுக்கு அனுப்புறாங்க பார்க்க முடியுது. இப்ப எந்த துறைய அவங்க தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுங்கிற என்னால் சொல்ல முடியாதுங்க.
ம்.
நான் இப்போ என்னுடைய மாணவர்கள் நான் சொல்கிறதே வந்து தான், என்ன ஆக போகிறீங்களோ தெரியல, என்னால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல.
ம்.
டிசிஎஸ் போன்ற கம்பெனிகளை லே ஆஃப் பண்ணுறாங்கன்னாவே இப்போ மிகப்பெரிய ஆபத்துக்கு போயிருக்கோங்க.
2% ஆஃப்
வேலை வாய்ப்பே இல்லை, இல்லாமல் போகும்.
ம். ம்.
தன்னைத்தானே அழிச்சுக்கிறான். இந்த மாதிரி கண்டுபிடிச்சி தன்னைத்தானே அழிச்சுக்கிறான். அதனால தாங்க அந்த ஸ்டெம் செல் வந்த உடனே நிறுத்துனாங்க, நிறுத்துறாங்க.
ம். ம்.
ஸ்டெம் செல் மாத்திரம் சக்ஸஸ் ஆயிருந்தா சாகாவரம் பெற்றுவிடும்.
ஓ!
சாகாவரம் பெற்றுட்டாக்க நம்ம அத்தனை பேர் உயிரோடுறதா பூமி என்ன ஆகும்? நிறுத்துறான்னா இம்மிடியட்டாக நிறுத்திவிட்டார்.
ம். ம். ம்.
சட்டவிரோதம் பண்ண இந்த ஏஐ வந்து நீங்கள் ஒரு இடத்துல நிறுத்தலை, மனிதன் அழியறதுக்கு ஆரம்பம் வந்துருச்சு.
இப்ப உங்க ம். உங்க மருத்துவ துறையிலயும் அது டாமினேட் பண்ணதா சார் AI துறை?
நான் தான் சொல்கிறேன், என்னுடைய சர்ஜரி அமெரிக்காவில் ஒரு டாக்டர் பண்ணுறாரு.
ம். ம். ம்.
அப்போ ஆர்டிஃபிஷியல் இதில் வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் ஆர்கன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே கிட்னியும் ஸ்ப்ளீனு ஹார்ட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் வந்ததுன்னா நம்ம வந்து ப்ராஸ்டேட் இது கிட்னி டேமேஜ் ஆச்சுன்னா ஒரு கிட்னி வாங்கி செல்போன் பாக்கெட்டில் வச்சுக்கிறோமோ வச்சுக்கிட்டு போயிடுவேன்.
ஓ! அந்த மாரி.
அந்த மாதிரி வருது. ஸ்கஃபோல்டிங் சிஸ்டத்தில் வந்து கிட்னி ஸ்ப்ளீன் செஞ்சு வச்சுட்டாங்க, அதையும் நிறுத்திட்டாங்க, தடை பண்ணுறாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வளர்ச்சிங்கிறதா எடுத்துக்கிறத விட தன்னை தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறது அது மாதிரி கணக்கு.
ம். ஓ! ஓ!
ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா வைரஸு, பாக்டீரியா, பேரசைட்டா இந்த மாதிரி கிருமிகள், உயிரை கொள்ளுகிற கிருமிகள் பூரா மனிதனை தான் தாக்குது.
ம். ஓகே.
கொரோனா வந்தபோது மிருகங்கள் எதுவுமே பாதிக்கப்படலை, மனிதன் மாத்திரம் தான் பாதிக்கப்படுறான்.
ஆமா, ஆமா.
என்ன பண்ணுதுன்னா பூமிக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பிராணிங்க இருக்கிற அவனை அழிச்சு ஒழிக்கணும்னு வரிசையா வைரஸ் பாக்டீரியான்னு மனிதனை கொல்றதுக்கு தான் வருது. ஏன்னா பூமிக்கு சம்பந்தம் இல்லாத
ம்.
அல்ல. இந்த அதுங்க கொல்றதுக்கு முன்னாடியே நம்மளே நம்மளே அழிச்சுக்கிறதுக்கு நம்ம வந்து ஏஐ கொண்டு வந்துருக்கோம்.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ சிலர் வந்து இப்படி சொல்றாங்க. நீ வந்து இன்னும் பழைய நிலைமைக்கு வா. ஆ ரீஃபண்ட் ஆயில விட்டுட்டு மரச்செக்கு எண்ணெய்க்கு வா. அந்த மாரி சொல்றாங்க இல்லையா? அதுபோல இப்போ நம்ம இந்த தொழில்நுட்பம் AI இதெல்லாம் விட்டுட்டு தற்சார்பு கொள்கைன்னு சொல்லி இப்ப விவசாயம், ஆடு மாடு மேய்த்தல் இதுல வந்து நல்ல வருமானங்கள் வரும் அப்படின்ற விஷயம்லாம் சொல்றாங்களே. இது கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா வருங்காலங்கள்ல?
அதாவது ரெண்டாவது உலக யுத்தம் முடிஞ்ச உடனே ஒரு பெரிய அறிஞர் என்ன சொன்னார்னா, மூணாவது உலகத்துல என்ன ஆயுதங்களை பயன்படுத்துவாங்க? ஏன்னா அணுகுண்டு வந்தது ரெண்டாவது உலக யுத்தம், அணுகுண்டு மாதிரி எல்லாம் ஆயுதம் வந்துருச்சு.
2வது உலகப் போர்.
மூணாவது உலக யுத்தத்துல என்ன பயன்படுத்துவாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. மூணாவது உலக யுத்தத்துல என்ன பயன்படுத்துவாங்க எனக்கு தெரியாது. அதுக்கு அடுத்தாப்படி வர்ற உலக யுத்தத்துல வந்து வில்லு அம்பை தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா இந்த நாகரிகம் பூரா அழிஞ்சு போனால் உலக யுத்தத்துல இந்த மனிதர்களை அழிஞ்சிருவாங்க, மறுபடியும் மனித இனம் உருவாகி அவங்க வில்லு அம்புலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு.
ஓ! மொத்தமாவே எரடிகேட் ஆயிரும்ன்றீங்க.
மூணாவது உலக யுத்தம் வந்து நம்ம மொத்தமாக மனித இனம் இதாயிடும்.
ஓ! ஓ!
அது மாதிரி ஒன்று வரும். இந்த ஏஐ எல்லாம் போக போக அதுதான் வரும்.
ஓகே.
இப்போ அந்த மாதிரி பகல்காம் மாதிரி விவகாரமெல்லாம் ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு இவ்வளோ வேலையை பண்ணிட்டு மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு தானே இவ்வளவு நடக்கும்.
ஓ!
அன்னைக்கு கொல்லப்பட்ட மக்கள் போய் ஆதரவு இது அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி பீகார் எலெக்ஷன் ப்ரொபகண்டாக்கு தான் நம்ம
ம்.
56 இன்ச்சுக்கார் போனார்.
போனார். ஆமா.
அதை உடனடியாக கேஷ் பண்ணுறதுக்கு தானே போனார். ஆக அந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆகும்னு தெரியாது. இதெல்லாம் அமித்ஷாவுக்கு சொல்லுங்க, ராமர் வந்து உங்களை காப்பாற்ற முடியும்.
ம்ஹ்ம். நிச்சயமா சார். AI இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது இது ஒரு மனித இனத்திற்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தானது.
மிகப்பெரிய ஆபத்து.
ஆஸ் அ டாக்டராவும், நீங்க ஒரு அரசியல் விமர்சகராவும் இந்த கருத்த முன்வைக்கிறீங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.